Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம சூப்பரான புர்கா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அதுவும் ஆஃபர் பிரைஸ்ல செம்மையா இருக்க போது. சீக்கிரம் வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஷாப் எல்லாரும் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நம்மளோட shop Erode Bhavani main road BP அக்ரஹாரம் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நேர்ல வந்து பார்க்க முடிஞ்சவங்க கண்டிப்பா நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. இப்போ ஆன்லைன் ஆர்டர் எல்லாமே சூப்பரா தரவா எடுத்துட்டு தாங்க இருக்கும். ஸோ நோ டென்ஷன். நாங்க இது வரைக்கும் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், ரம்ஜானுக்கு முன்னாடியே ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடியே நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆன்லைன் ஆர்டர் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம், எங்களால் எடுக்க முடியல, ஏன்னா இங்கே ரொம்ப பிஸியாக இருக்குது. அதனால நான் சொல்லியிருந்தேன் குரூப்பில். ஸோ வந்து இனிமே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இனிமே அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இல்லாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். நான் போட்டிருக்க கலெக்ஷன் பிரைடல் வேருங்க. நான் போட்டிருக்க பிரைடல் வேர்ல கலர்ஸ் ரெண்டு இருக்கு, சூப்பர் கலர்ஸ் இருக்கு, வாங்க பார்க்கலாம். போட்டிருக்க பிரைடல் வேர்ல இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு, செம்ம யூனிக்கா இருக்கு பாருங்க. சைட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைட் ஒரு ப்ளீட் வச்சு கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. சேம் பேக் சைட்லயும் உங்களுக்கு அதே டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்காவும் ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான புர்காவாவும் இருக்குங்க. நல்லா பிரைடல் வேர்க்கு, அதாவது நீங்க வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, ஃபங்க்ஷன் வேர்க்கு, அது மட்டும் இல்ல நம்ம பிரைடலா இருந்தா கூட சூப்பரா வியர் பண்ணலாங்க. இதுல இன்னொரு கலர் இருக்கு. இந்த கலர் தான் நான் வியர் பண்ணிருக்க கலர். சூப்பரான ஒரு dark purple colour. Dark colour like பண்றவங்களுக்கு இது செம்மையா இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு நிதா ஃபேப்ரிக் வச்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நிதால வரும், மேல இருக்கிற கிளாத் மட்டும் தான் உங்களுக்கு ஷிஃபான்ல வரும். ஸோ ஷிஃபான் கிளாத்தும் அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும். இது கூட உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் மாடல் தாங்க. ஸோ சூப்பராக ஒரு ஃபிளாலியான அம்பர்லா புர்கா, நல்ல ஒரு பெரிய சைஸ் அம்பர்லா புர்கா. சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 52, 54, 56, 58 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த சைஸை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு செமி அம்பர்லால சூப்பரான ஒரு பிரைடல். அது மட்டும் இல்லைங்க, கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஜூம், அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு இம்போர்ட்டட் ஜூம்ல ரொம்ப வேற லெவலில் இருக்கு பாருங்க. யூனிக்கான கலெக்ஷன். பட் இதுல ஒன்னே ஒன்று என்னன்னா சிங்கிள் சைஸ் மட்டும்தான் அவைலபிள். 54, 56 இருக்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். 54, 56 சைஸ் உள்ளவங்க தாராளமாக வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு அழகான ஒரு எலகண்டான கலெக்ஷன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன். இதுல கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நேவி ப்ளூ, நெக்ஸ்ட் ஒரு டார்க் சாக்லேட் கலர். செமையா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான லீஃப் டிசைன்ல நல்ல ஒரு ஜூம் ஃபேப்ரிக்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூனிக்னஸோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா உங்களுக்கு நல்ல ஒரு எம்எஸ் ஸ்டோன் வச்சு செம்ம கிராண்ட் லுக். நெக்ஸ்ட் இதுல சூப்பரான ஒரு purple colour, sorry lavender colour, செமையா இருக்கு பாருங்க. அல்டிமேட்டடான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. Golden stone with same to same colour ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இது ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர். க்ரீனாலும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு லீவ் க்ரீனும் டார்க் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலெக்ஷன் தாங்க. செம்ம நீட்டாக இருக்க போது நீங்கள் 54 அண்ட் 56ல இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த சைஸ் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். சைஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஷாலும் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தலாம். இந்த மாதிரி பிரீமியம் குவாலிட்டி புர்கா கலெக்ஷன் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. 1350 மட்டும் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கஃப்தான் ஸ்டைல் தாங்க. செம்ம யூனிக்கா இருக்கு இந்த கஃப்தான் ஸ்டைல். நல்லாவே ஒரு செம்ம ட்ரெண்டிங்கா இருக்கு. கலர்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் பாருங்க. நல்ல ஒரு ஆலிவ் கிரீன் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு பீச் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் கலர். அதாவது மெஹந்தி கிரீன் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மெஹந்தி கிரீன் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன் மாதிரி, பேஸ்டல் ப்ளூ மாதிரி. ஸோ சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன். யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தாங்க. அதே ஜூம் ப்ரோ கலெக்ஷன் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1350 சேம் அதே ரேட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா 52 54 சைஸ்காரங்க தாராளமாக வியர் பண்ணலாம். உங்களுக்கு 56உமே நீங்கள் கொஞ்சம் பாடி ஸ்லிம்மாக இருக்குன்னா தாராளமாக வியர் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸில் உள்ள கலெக்ஷன் தான். இந்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டார்க் கிரே கலர். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு dark sandal, dark peach colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் கிரே கலர். அடுத்து ஒரு செம்ம கலர் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ப்ரௌனு. அப்புறம் இது செம்மையான ஒரு மெஹந்தி க்ரீனு, ஆலிவ் க்ரீன்லேயே சாரி மெஹந்தி க்ரீன் தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் வித் லீஃப் க்ரீனில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள ஸ்டோன் ஒர்க் தான் ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷனில் என்ன கலர் பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சேம் உங்களுக்கு துபாய் கலெக்ஷன் தான். செம்மையாக இருக்க போகுது கிளாத்து. வேற லெவலில் இருக்குது கிளாத்து. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே ஃபீல் பண்ணாலே அவ்வளோ ஒரு செமையாக இருக்கும். சூப்பர் ஒரு சாஃப்ட் கிளாத்து. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் உங்களுக்கு ஷால் அட்டாச் ஆகி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி 1350 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே வந்து ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. சான்ஸ் இல்லை, வேற லெவலில் இருக்குது இந்த கோட் ஸ்டைலில் கோட் மாடலு. எவ்வளோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டினா நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போது தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் வியர் பண்ணி பாருங்க, செம்ம யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன்.
அது மட்டும் இல்லை, இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சூப்பரான என்னோட ஃபேவரட் கலருங்க பர்பிள் கலர். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், செம்ம நீட்டாக இருக்குது இந்த கலெக்ஷன். இந்த கலெக்ஷனோட ரேட்டுக்கும் இந்த கலெக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லை. துபாய் புர்கா உங்களுக்கு கிளாத்து மேடின் வந்து உங்களுக்கு யூஏனே வந்திருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான கிளாத்து. 1350 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.